ஓகே, குட், ரொம்ப சந்தோஷம்.
எல்லாத்தையும் அறிவிப்பு மூடிட்டு மௌனமாகி கிடக்கணும்.
ஓகேவா?
நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு கோயில் தானே. உன் ஆட்சியில் கோயிலை மூடி வைக்கிறேன், மூடி வைக்கிறேன், உள்ள போக அப்போ சிக்கலை யார்?
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? குட், ரொம்ப சந்தோஷம். ஹாய், இன்னும் லிங்க் யாருக்கும் ஷேர் பண்ணல, ஷேர் பண்ணிடலாமா? ஓகே, கொஞ்ச நேரம். இன்னும் யாரும் வரல லைனில். Successful connected. Okay, very good. பார்க்கலாம், இன்னும் யாரும் வரல. போய் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு லிங்க் ஷேர் பண்ணிட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்குங்க? ஓகேவா? Thank you, ரொம்ப நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. யாரோ ஒருத்தர் வந்துக்கிறாங்க. ஓகே, இப்போ லிங்க்கு ஷேர் பண்ணிட்டு வந்துடலாமா? யார் அது? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எப்படி இருக்கிறீங்க? ஓகேவா? சாப்பிட்டீங்களா? யாருன்னு தெரில, கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ, thank you, உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க. வா, வெரி நைஸ். இன்னும் லிங்க்கு ஷேர் பண்ணல, இருந்தாலும் ரெண்டு பேர் வந்துட்டீங்க. Thank you, thank you. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சூப்பர். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆதரவு எனக்கு வெரி வெரி, உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு தேவை. உங்களுடைய ஆதரவு கொடுங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். யார் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
சரி, அப்படியே வெயிட் பண்ணுங்கள். லிங்க்கு ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன், ஓகேங்களா? லிங்க்கு ஷேர் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். டைம் என்ன? ஓகே, கொஞ்சம் பேருக்கு ஷேர் பண்ணுறேன், அப்படியே வெயிட் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே, வந்துருச்சு. வெயிட் பண்ணுங்கள், லிங்க்கு ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு லைக் விழுந்திருக்கு. ஓகே. மொதல் ஆளாக நியூஸ் ஸ்டூடியோ வந்துக்கிறாருப்பா. ஹலோ, ஹாய், எப்படிப்பா இருக்கிற? மொதல் ஆளாக வந்துக்கிறா. சாப்பிட்டியா நியூஸ் ஸ்டுடியோ? என்ன சாப்பாடு? எப்படி இருக்கிறீங்க? பார்க்கவே முடியல. எப்படி இருக்கிறீங்கப்பா? ஹாய், மணி என்ன? ஹலோ, டைம் என்னன்னாக்கா 10:30 மணி ஆகுது. ஹாய் நியூஸ் ஸ்டுடியோ, எப்படிப்பா இருக்கிற? என்றைக்கே ஒரு நாளைக்கு திடீர் திடீர்னு வர, ரொம்ப சந்தோஷம். அப்படியே லைனில் இரு, லிங்க் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுமா? ஆ, இரவு வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா நியூஸ் ஸ்டுடியோ? சாப்பிட்டீங்களா? 3 பேர் வந்துக்கிறாங்க லைனில். வெரி குட், வெரி குட். 3 பேர் இருக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைனில் இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே போன கோபாலு? எங்கேயும் போகல. ஓகேவா? ரொம்ப நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஓ, அங்கே டிவிலே காமிக்குது, இங்கே என்னத்துக்கு இப்படி பார்த்துட்டு இருக்கிறேன்? எங்கே போன கோபால்னு கேட்டுக்கிறாப்புல. ஓகே, சூப்பர். நியூஸ் ஸ்டுடியோ தான் மொதல் ஆளாக வந்துக்கிறாப்புல. இன்னும் 3, 2, 3, டோட்டல் 3 பேர் இருக்கிறீங்க. ஆனால் ஒரு லைக்கு தான் விழுந்திருக்கு. லைக் போடாதவங்க லைக் போட்டுங்க ப்ளீஸ். உங்களுடைய ஆதரவு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு கொடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். யாருன்னு பார்ப்போம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? லைனில் இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கே போன கோபால்னு கேட்டுக்கிறாப்புல நியூஸ் ஸ்டுடியோ. நான் எங்கேப்பா போகிறேன்? அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு நியூஸ் ஸ்டுடியோ? எப்படி இருக்கிற? எப்படி போய்கிட்டுருக்கு வேலைலாம்? சேவிங் பண்ணலாம். 4 பேர் வந்துக்கிறாங்கப்பா லைனில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாவ் சூப்பர். 4 பேர் வந்துக்கிறீங்க, இப்போ 3 பேர் இருக்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் உங்களுடைய கருத்துக்களை அனுப்புங்க. உங்களுடைய கருத்துக்களை அனுப்புங்க ப்ளீஸ். உங்களுடைய கருத்துக்களை அனுப்புங்க. வேற ஹாய் நியூஸ் டுடே, லைனில் இருக்கிறீங்களா? ஒருத்தவங்க மட்டும் தான் லைக் போட்டுருக்கீங்க, இன்னும் வேறு யாரும் லைக் போடல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்களுடைய ஆதரவு கொடுங்க. Okay okay, thank you. இன்னும் லிங்க்கு ஷேர் பண்ணல, யாருக்கான லிங்க்கு ஷேர் பண்ணலாமான்னு தெரில. ஹாய், வாங்க வாங்க, லைனில் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைனில் வாங்க. ம் Hello, thank you thank you. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். ஹலோ, எங்கே நியூஸ் ஸ்டுடியோ கூட காணோம், எந்த இன்னும் மறுபடியும் ரிப்ளை பண்ணல. சார்லி இன்னும் லைனில் வரல. சார்லி அபிநாத்துக்கெல்லாம் இன்னும் லிங்க் அனுப்பலை. லிங்க் அனுப்பிட்டு வந்துட்டுமா? வெயிட் பண்ணுங்கள், ரெண்டு பேருக்கு வெயிட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் அப்படியே இல்லை, லிங்க்கு ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். வெயிட்டிங். ஓகே, ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஓகே, thank you. பார்ப்போம் யார் வராங்கன்னு பார்க்கலாம். ஒரு லைக்கு தான் விழுந்திருக்கு. ஒருத்தவங்க தான் இருக்கிறாங்க. பார்ப்போம். I am waiting. பார்க்கலாம். லிங்க் அனுப்பிட்டுருக்கிறேன், யார் வராங்கன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க, லைனில் வாங்க. I am waiting. ரொம்ப நாளாச்சு லைவ் போடலை, இன்றைக்கி போடணுன்னு போட்டிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த வீடியோ லைவில் வர்றது மட்டும் இல்லாமல் லைவுக்கு அப்புறம் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட பேசுகிறதுல சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஹாய், 3 பேர் வந்துக்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்கள் அனுப்புங்க ப்ளீஸ்.
ம் ரெண்டு பேர். மூணு பேர் இருக்கிறீங்க, ஒரு லைக்கு தான் விழுந்திருக்கு. லைக் போடாமல் லைக் போடுங்க. நியூஸ் டே மட்டும்தான் ஒரு 4-5 கமெண்ட் அனுப்பிக்கிறாப்புல. ஹலோ இரவு வணக்கம், எங்கே போன கோபாலுன்னு ஒரு 4 இது மெசேஜ் அனுப்பினார். அதுக்கப்புறம் அவரையும் காணோம். லைனில் இருக்கிறாரா என்னன்னு தெரில. நியூஸ் டே என்ன சார்லி கூட இன்னும் வரல. லிங்க் அனுப்பிவிட்டுக்கிறேன். சார்லி வருவாப்புல, சார்லி கூட வரல. லிங்க் அனுப்பிவிட்டு கூட ஏதோ ஒன்று வருது, என்னன்னு தெரில. அது ஹேடா என்னன்னு தெரில. எங்கே போன கோபால்னு கேட்டாப்புல. அதுக்கப்புறம் காணோம். 10 நிமிஷம் ஆகிப்போச்சு. இன்னொரு 10 நிமிஷத்தில் முடிச்சிருவோம். ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு 20 நிமிஷம் லைவ் வீடியோ தான். ஓகே, வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸுங்களா வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே 10 நிமிஷம் வேஸ்ட்டாக போச்சு. வாங்க இன்னொரு 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். வாங்க வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. Okay, super super. இன்னும் யாரும் ஸ்க்ரீன் மாற்றுறது. Thank you. என்னென்னமோ இருக்குது அந்த ஆப்ஷன்ஸில், என்னன்னே தெரில. 2 பேர் இருக்கிறாங்க லைனில். ஓகே, பேக்ரவுண்டு எதனா மாற்றிடலாமா? பேக்ரவுண்டு எதனா மாற்றிடலாமா? ரொம்ப பேக்ரவுண்டு பின்னாடி ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்சம் மேலே போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும் இருந்துச்சு.
எதுவும் ஷூட் ஆகலை. லைட்டு தெரியலையே. சரி, ஓகே. மூணு பேர் இருக்கிறீங்க லைனில், ஒரு லைக்கு தான் விழுந்திருக்குது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டுருங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருன்னு இருக்கிறீங்கன்னு தெரில. இன்னும் சார்லி கூட வரல, இன்னும் சார்லி கூட வரல. ரெண்டு பேர் இருக்கிறாங்க. Okay, thank you. லைனில் வந்து ஆதரவு கொடுக்குற நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். Super super. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேவா? Okay, thank you thank you, ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ் முடிச்சிடுறேன். மேக்ஸிமம் ஒரு 20 நிமிஷம் லைவ் தான். ஓகேங்களா? குட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. I am waiting. Abhinath கூட வரல, லிங்க் அனுப்பிட்டுருக்கிறேன். அபிநாத் லைனில் வாங்க லைனில் வாங்கன்னு மெசேஜ்லாம் சென்ட் பண்ணியிருந்தார் அபிநாத் கூட. கடைசியில் அவர் கோவம் எதுனா கோவமான்னு தெரில, மறுபடியும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணவே இல்லை. அவர் எக்ஸாம்லாம் முடிஞ்சிடுச்சு, லைனில் வாங்க லைனில் வாங்கன்னு மெசேஜ் சென்ட் பண்ணாப்புல. அவர் திரும்பி அவருக்கு எதனா கோவமான்னு தெரில. அபிநாத், ஹாய் அபிநாத், லைனில் வரல இன்னும். சார்லி வரல, எப்போ விட்டாலும் லைனில் வந்துடுவாப்புல, இன்றைக்கி வரல, பார்க்கல, தூங்கிட்டாப்புல என்னன்னு தெரில. சார்லி தூங்கிட்டாப்பா? சரி, ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். Very good. 3 பேர் இருக்கிறீங்க, ஒரு லைக்கு தான் விழுந்திருக்கு. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
லைனில் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துருக்க அந்த நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
லைனில் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துருக்க அந்த நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
I am waiting. வாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான். வா ஃப்ரெண்ட்ஸுங்க வாங்க.
வெயிட்டிங் வாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
ஃப்ரெண்ட்ஸு வாங்க.
Okay okay, thank you. நல்ல உள்ளங்கள்.
Okay, thank you. நல்ல உள்ளங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி.
உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி.
லைனில் 2 பேர் இருக்கிறீங்க, ஒரு லைக் தான் விழுந்திருக்கு. Thank you thank you thank you, ரொம்ப நன்றி.
Thank you thank you, ரொம்ப நன்றி.
யார் ஹார்ட்டு பொம்மைலாம் போட்டுக்கிறாங்க, யாருன்னு தெரில,
யார் பொம்மைலாம் போட்டுக்கிறாங்க, யாரு?
பரவாயில்ல. மெசேஜ் சென்ட் பண்ணாலும் அவங்களோட ஆதரவு வெளிப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸுங்க யாராக இருந்தாலும்
உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி.
அவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. ஓ வாயா வாயா கோபால், யாருப்பா இது?
வாழ்த்துக்கள், நன்றி.
சார்லஸ். என்னப்பா ரசா லிங்க்கு ஷேர் பண்ணி இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ லேட்டாக வந்துக்கிற?
என்னப்பா லிங்க்கு ஷேர் பண்ணி இவ்வளோ நேரம் ஆச்சு, இவ்வளோ லேட்டாக வந்துக்கிறேன்.
சார்லஸ் ஹாய் நண்பிக்கிறாப்புல. சாப்பிட்டியா? என்ன பண்ணிகிட்ருக்குற? என்ன பண்ணிட்டுருக்க? சாப்பிட்டாச்சுப்பா. என்ன பண்ணிட்டுருக்கேன்? லைவ் போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கிறேன். எங்கே லிங்க்கு அவளை அனுப்பி அவ்வளோ நேரம் ஆச்சு, லைனில் வரவே இல்லை. ஆஹா, ஓகே ஓகே, அதெல்லாம் ஓகே தான். ஏன் இவ்வளோ நேரம் என்ன பண்ண? லிங்க் அனுப்பி அவ்வளோ நேரம் ஆச்சு, லைனில் வரல, தூங்கிட்டியோ?
ஏன் இவ்வளோ நேரம் என்ன பண்ண? லிங்க் அனுப்பி அவ்வளோ நேரம் தூங்கிட்டியோ?
இல்லை வெளியே போயிருந்தேன். ஓ, என்ன 11 மணிக்கு என்னப்பா உனக்கு வெளியில் வேலை? எப்படி உங்கள் வீட்டில் விட்டாங்க உன்னை வெளியில் 11 மணிக்கு? ஆஹா, சார்லி வந்தாலே லைவ் களை கட்டிடுது, பொம்மைங்களை பொம்மைங்களை போட்டுறாரு. ஆஹா, வெரி நைஸ், சூப்பர். ஏய் குட்யா, உன்னை பாரு, அது ரொம்ப சூப்பர், வெரி நைஸ். பொம்மையெல்லாம் போட்டு கலக்கிற, அதுக்கு தான் சார்லி வேணுன்றது. இன்னும் ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் வரல. Very good very good very good.
இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரல. Very good, very good.
யாரே வந்து ஹார்ட்டு பொம்மைங்கெல்லாம் போட்டு தட்டி விட்டுன்னு இருந்தாங்க, யாருன்னு தெரில.
யாரோ வந்து ஹார்ட்டு பொம்மையெல்லாம் போட்டு கட்டிட்டு யாரும்.
வா, அடா அடா அடா, இதான் இப்படி தான் இதான் வேணுன்றது பார்த்தியா? பாத்தியா எப்படி? வா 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 வா. என்ன பேக்ரவுண்டு வச்சதுனால அது ஓகே. பேக்ரவுண்டு வச்சா அந்த டிவியில் அது காமிக்க மாட்டேங்குது.
ம், சூப்பர்யா, very good Charlie, thank you thank you. சும்மா பொம்மைகளை போட்டு கலக்குற. உனக்கு யார் போடுவாங்க அதெல்லாம் சொல்லு. ஆ, நீ தான் போட்டுக்கிறாங்க அப்போ. Okay, very good. உனக்கு யார் போடுவாங்க அதெல்லாம் சொல்லு. Thank you. சும்மா கலர்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா கடைசியில் என்ன பண்ணுறது, ஃபோட்டோ எடுக்க முடியல. ஒரு ஃபோன் எங்கே, இன்னொரு ஃபோன். நீ அனுப்புகிற மெசேஜெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது.
நீ அனுப்புகிற மெசேஜ்லாம் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது.
Super super. Wow, thank you தேங்க்யூப்பா. உனக்கு யார் போடுவாங்க அதெல்லாம் சொல்லு. ஓகே, தேங்க்யூப்பா, ரொம்ப நன்றி உங்களுடைய. ஓ வா அட்டாடாடா. ம், சூப்பர். ம், வா. ஓகே. ஏய், என்னப்பா யாரையும் காணோம்? ஆமாம் சார்லி, யாரையும் காணோம். பொம்மையில் மட்டும் சூப்பராக தட்டின்னு பயங்கரமாக போட்டு விட்டுறப்பா. வெரி குட், ரொம்ப சந்தோஷம். என்ன எங்கப்பா லைவில் யாருமே காணோம்? ஆமாம் ஆமாம், லைவில் யாரையும் காணோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? இல்லை, ரொம்ப நாளாக லைவ் போடல இல்லை, அதனால என் காணோம். என்னப்பா யாரையும் காணோம்? ஆமாம், எதுக்குப்பா வாட்ஸ்அப்பில் போடுறதுக்கு? எதுக்கு வாட்ஸ்அப்பில் போடுறதுக்கா? எது வாட்ஸ்அப்பில் போடுறதுக்கு புரியலையே.
சூப்பராக இருக்கிற நீ உன் மூஞ்ச காட்டா. ஏய், எங்கப்பா லைவில் யாரையும் காணோம்? ராஜு ஃபேமிலி எங்கே காணோம்? எங்கே போயிட்டாங்க ஃபேமிலி? சூப்பராக இருக்க நீ உன் முகத்தை காட்டு. என்ன சூப்பராக இருக்க உன் முகத்தை காட்டுன்னு போட்டுற? ஏன் இவ்வளோ நேரம் என் முகத்தை பார்க்கலையா? உனக்கு யார் போடுவாங்க? அதெல்லாம் நான் தான் போட்டேன். ஓகே ஓகே சூப்பர். ஆ ஓகே, 22 நிமிஷம் ஆச்சு, லைவ் முடிச்சிடலாம். ஓகேவா? ராஜு ஃபேமிலி எங்கே காணோம்? போயிட்டாங்களா ஃபேமிலி? ஓகே, அதெல்லாம் நோ ப்ராப்ளம். அண்ணா ஓகேவா? Thank you. Photo எடுக்கணும் சொன்னியே, வாட்ஸ்அப்பில் போடுறவா? ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னியே, வாட்ஸ்அப்பில் போடவா? இல்லை இல்லை, டிவியில் அந்த நீ போடுற மெசேஜில் டிவியில் லைனாக இருந்துச்சுல்ல, ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்த்தேன், எடுக்க ஆகலை, ஃபோன் வேறு. ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னியே, வாட்ஸ்அப்பில் போடுவேன். எதில் வேணாலும் போடுவேன், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸில் அவர் போடுறதுக்கு தான். சூப்பர்யா, சும்மா கலர் கலராக பொம்மையை தட்டினுக்குற. Very good very good. சரி, லைவ் முடிச்சிடலாம். 22 நிமிஷம் ஆயிடுச்சு, போதும் போதும். இந்த நாளைக்கு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாலும் சந்தோஷம். வா. ம் ஓகேப்பா, லைவ் முடிச்சிட்றா. சார்லி, 2 லைக் விழுந்திருக்குப்பா, 2 லைக் விழுந்திருக்கு. ஓகே, thank you. அந்த 2 லைக்கு போட்ட உள்ளவங்களுக்கும் ஒரு சல்யூட், இரவு வணக்கம். சார்லி, லைவ் முடிச்சிட்றேன்ப்பா. 22 நிமிஷம் ஆயிடுச்சு, 23 நிமிஷம் ஆயிடுச்சு, லைவ் முடிச்சிட்றேன். ஓகேவா? சூப்பர்யா, பொம்மைகளை போட்டு கலக்கிட்டு இருக்கிறா, ஆதரவு பலமாக இருக்குது. Thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நியூஸ் டுடே வந்தாப்புல, அப்புறம் நியூஸ் டுடே ஆள் காணா, அவர் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு போயிட்டார்.
நியூஸ்ல வந்தாருல, நியூஸ்ல ஆள் காணோம். அவர் ஸ்டார்டிங்ல வந்துட்டு போயிட்டாரு.
லைவ் முடிச்சிட்டுமா? சார்லி ரிப்ளை பண்ண, லைவ் முடிச்சிடுறேன். Hi, okay, bye, good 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 night. சாப்பிட்டு படுத்து தூங்கு. சாப்பிட்டு ஆல்ரெடி சாப்பிட்டு தான் லைவ் போட்டேன். நீ சாப்பிட்டியா என்னன்னு கூட கேட்கல. நீ சாப்பிட்டியாப்பா? ஓகே, லைவ் முடிச்சிட்றேன். நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்னா ஒரு மெசேஜ் பண்ண, லைவ் முடிச்சிட்றேன். ஆதரவு கொடுத்த நான் எல்லா உள்ளவங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம், உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thank you. Okay, bye, good பாய்ன்னு போட்டாப்ல. ஓகே, இரவு வணக்கம், பாய். நல்ல உள்ளங்கள், நல்ல உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. Thank you, thank you so much. Bye.
Okay, bye, good night. சாப்பிட்டு படுத்து தூங்கு. நான் பாய். ஓகே, நான் நீ சாப்பிட்டியான்னு கேட்டேன், அதுக்கு ரிப்ளை பண்ணல. நீ சாப்பிட்டு தூங்குன்ற. நீ சாப்பிட்டியாப்பா? ம் ம் சாப்பிட்டியா? சரி, ஓகே, பாய், தேங்க்யூம்மா. சும்மா பொம்மைகளை போட்டு கலர் கலராக தட்டி விட்டுனுக்குறேன். நான் இப்போ தான் சாப்பிட்டேன். Okay, thank you, thank you, very nice, super, good, சந்தோஷம், மகிழ்ச்சி, பாய்.